12க்கும் 3க்கும் உடைய குரு பகவான் மகர ராசிக்கு இது வரைக்கும் உங்களுக்கு 4ல் இருந்த குரு 5ல் போய் மாறியிருக்கார். 4ல் இருக்கிறத விட 5ல் மாறுறது ரொம்ப நல்லது. ஏன்னா பூர்வ புண்ணியத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மையே செய்யும் அப்படிங்கிறதுல 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால இது வரைக்கும் திருமண தடையாக இருந்தவங்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பேரில் தடை இருந்தவங்க நீங்கும், படிப்பில் வேலையில் அல்லது வீடு கட்டுறதுல எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஸ்தானம். 5 9 முக்கியமான ஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது கெட்ட கிரகமாக இருந்தால் கூட நன்மையை தான் செய்யும். அதனால் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற குருவினால் மிகப்பெரிய நன்மைகள், இது வரைக்கும் நடக்காத காரியம் அத்தனையும் நடக்கும். ராசி அதிபதி தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கார், சனி பகவான் 2ல் இருக்கார். அதனால் தனம் பொருள் வரவும் கிடைக்கும், திருமணமும் நடக்கும், குழந்தை பேர் எல்லாமே கிடைக்க போது இந்த குரு.